புது கார், புது ஸ்டைல், மோடி பாணியில் களமிறங்கும் பழனிச்சாமி. அடுத்த கட்ட அரசியல் பாய்ச்சலுக்கு தயாராகி வரும் எடப்பாடி பழனிசாமி புதிதாக வாங்கியுள்ள force urbania கார் பேசுபொருளாக மாறியுள்ளது. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு புதிய கருப்பு நிற வேன் தயாராகியுள்ளது. முதல் கட்டமாக சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு இந்த வேனில் தான் வருகை தந்தார். 2024 மக்களவை தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே பூத் கமிட்டிகளை வலுப்படுத்துதல், வார்டு வாரியாக வாக்கு வங்கியை உறுதி செய்தல், உள்ளூர் மக்களின் பிரச்சினைகளை அடையாளம் கண்டு தீர்க்க முயற்சி எடுத்தல், புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற தொண்டர்கள் தீவிரமாக உழைக்க வேண்டும், அதற்கு மாவட்ட செயலாளர்கள் முன்னுதாரணமாக திகழ வேண்டும் உள்ளிட்ட அறிவுறுத்தல்கள் வழங்கியுள்ளார். இதையொட்டி வரும் ஜூலை 5ஆம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்துள்ளார். மத்தியில் ஆளும் பாஜகவை வீழ்த்த எதிர்க்கட்சிகள் ஓரணியில் திரள முடிவு செய்து அதற்கான செயல் திட்டத்தை வகுப்பதில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளன. தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக அங்கம் வகித்தாலும் பாஜக இம்முறை கணிசமான தொகுதிகளை எதிர்பார்ப்பதால் அதிமுக இதற்கு தலை அசைக்குமா அல்லது கூட்டணியில் கடைசி நேரத்தில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படுமா என்பது குறித்த பேச்சுக்கள் இப்போதே ஆரம்பிக்க தொடங்கிவிட்டன. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்ற பிறகு சந்திக்கும் முதல் பொது தேர்தல் என்பதால் தனது தலைமையை நிரூபிக்கும் கட்டாயத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். ஆகஸ்ட் மாதம் மதுரையில் பிரம்மாண்ட மாநாடு நடத்த அதிமுக திட்டமிட்டுள்ளது. அதன் பிறகு தேர்தல் வேலைகளில் இன்னும் தீவிரமாக இயங்க அதிமுக வியூகம் வகுத்து வருகிறது. இதனிடையே சேலம் மாவட்டத்தில் கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி புதிய பிரச்சார வேனில் வருகை தந்தது கவனம் ஈர்த்தது. வழக்கமாக இனோவா காரில் வலம் வரும் எடப்பாடி பழனிசாமி இன்று கருப்பு நிற வேனில் வருகை தந்தார். பின்னர் சேலத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி கூறியபோது, நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தபோதுதான் தார் சாலை அதிகம் கொண்ட மாநிலமாக தமிழகம் உருவாக்கப்பட்டது. ஆதனூர், குமாரமங்கலம், கரூர் ஆகிய பகுதிகளில் தடுப்பணை கட்டித் தந்தோம். நதியின் குறுக்கே தடுப்பணை கட்டி நீர் மேலாண்மையில் தமிழகம் சிறந்த மாநிலம் என்பதை உருவாக்கி காட்டினோம். மேட்டூர் அணையும் தூர்வாரினோம். நாள் ஒன்றுக்கு 3000 லாரிகள் மூலம் விவசாயிகள் வண்டல் மண் எடுத்து செல்ல அனுமதி வழங்கினோம். விவசாயிகளுக்கு எந்தெந்த வகையில் நன்மை செய்ய முடியுமோ அந்த வகையில் நன்மை செய்தது அதிமுக அரசு.
நெசவாளர்களுக்கு மானிய விலையில் மின்சாரம் தந்தோம். சட்டமன்றத்தில் திறமையான எதிர்க்கட்சியாக அதிமுக செயல்பட்டு வருகிறது. 2 ஆண்டு கால திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை, செயின் பறிப்பு போன்ற சம்பவங்கள் நடைபெறுவதால் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. முதலமைச்சரால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியவில்லை. செந்தில் பாலாஜியை கைது செய்த போது மத்திய அரசு பழிவாங்குவதாக ஸ்டாலின் கூறினார். செந்தில் பாலாஜி அதிமுகவில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அவர் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தர பணம் வாங்கியதாக ஸ்டாலின் தான் முதன் முதலில் ஊழல் குற்றச்சாட்டு கூறினார். இன்று அதே செந்தில் பாலாஜியை மத்திய அரசு பழிவாங்குவதாக கூறுகிறார். நீதிமன்ற உத்தரவுப்படிதான் அமலாக்கத்துறை அவரை கைது செய்துள்ளது. செந்தில் பாலாஜி கலால் துறையில் 20,000 கோடி கொள்ளையடித்துள்ளார். முதலமைச்சரும் அமைச்சர்களும் தங்களை காப்பாற்றிக் கொள்ள செந்தில் பாலாஜியை சென்று பார்க்கின்றனர். கட்சிக்காக உழைத்த துரைமுருகனை யாரும் மருத்துவமனையில் சென்று பார்க்கவில்லை. 5 கட்சிகளுக்கு சென்று வந்த செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தருகின்றனர். செந்தில் பாலாஜி கொள்ளையடித்த பணத்தில் பெரும் பகுதி ஸ்டாலினுக்கு போய் உள்ளதால் அப்படி நடந்து கொள்கிறார்கள். இவ்வாறு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.